இன்றைக்கி வரையும் சிங்கிள் நயா பைசா கூட வரல. இவர் போனது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு ஒரு 9 கோடி ரூபாய் இழப்பு மட்டும்தான் இருக்குது. இந்த வெள்ளைப்பூண்டு இன்னொரு முறை கிளம்பி போயிருக்கு. ஆனால் இங்கேருந்து நீங்கள் போனது வேற ஒரு காரணத்துக்காக போயிட்டு சும்மா மக்கள் காசை வந்து நீங்கள் இப்படி வீணடிக்கிறதை விட போன முறை செஞ்சு இன்றைக்கி வரையும் சிங்கிள் நயா பைசா வரலன்னு நான் சொன்னது மாதிரி ஒரு எல்லா ஆவணமும் இருக்குது. ஒரு பைசா குடும்பத்தோடு போகிறதுக்கு எதுக்கு அரசாங்க காசு? கலைஞர் அவர்களுக்கு வந்து நிறைய சால்வை போடுவாங்க. நிறைய சால்வைன்னா ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 2000 சால்வை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை ரெண்டு வீட்டுக்கு பிரிப்பாராம். 1000 சால்வை இவங்களுக்கு, 1000 சால்வை சிஐடினாருக்கு, 1000 சால்வை கோபாலபுரத்துக்குன்னு. ஒரு சால்வை இருந்துச்சுன்னா ரெண்டாக பிரித்து கிழிச்சு கொடுத்துருவாராம். நான் என்னமோ சந்தேகமாக இருக்குது, ஏதோ உங்களை ஸ்டாலின் பேசி அமைச்சிருக்காரு என்கிட்ட நினைக்கிறேன். நீங்கள் வந்து சொல்லி அமைச்சிருக்காரா இதுமாரி பிஜேபி ஆதரவான ஜட்ஜிங்கன்னு சொன்னாரான்னு தெரியல. ஏன்னா திமுக புத்தி அப்படி தான் இருக்கும். ஏன்னா திமுக மாடல்ன்ற ஒரு இயக்கம் வந்து அதுவும் குறிப்பாக சாமியின் பேரில் இப்போ பொட்டு வச்சுட்டு வேஷம் போட்டு அலையிற சேகர் பாபு என்கின்ற ஸ்னேக் பாபு பண்ணுற அயோக்கியத்தனம் மாதிரி உலகத்தில் வேறு எவனுமே பண்ண மாட்டான். சிதம்பரம் நடராஜர் கோவில், மயிலாப்பூர் கோவில், அவர் தன் சொந்த பணத்தை போட்டு ஒரு சுவாமி அவர்கள் பண்ணிகிட்ருக்கார். எனக்கு அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா அது, அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை கூட ஒரு தனி மனிதன் வந்து இவ்வளோ பணங்களை தன் சொந்த வீடுகளை விற்று, இடத்த விற்று, அங்கே பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர் தன்னுடைய உறவினர்களை கூப்பிட்டுக்கிட்டு அந்த விஞ்சின்ற பகுதிக்கு போகிறாரு. போகும்போது அவர் தாடி இதெல்லாம் வச்சுருக்காரு, புர்காலாம் போட்டு போகிறாங்க. அது வரையும் எந்த தொந்தரவும் இல்லாமல் கொடிமரத்துக்கிட்ட வரையும் வராரு. அதை தாண்டி உள்ளே நான் வர பார்க்க சுற்றி காமிக்கிறேன். சுற்றுலா பொருட்காட்சி இல்லை இது. இது இப்போ இது வந்து இறைவனுடைய வாழக்கூடிய புனிதமான ஸ்தலம். தேவாலயங்கள்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய தேவாலயங்கள் இருக்கும்.
டயோசிஸ்.
அவங்களுக்கு சிஎஸ்ஐ, இஎஸ்சி, ஆர்சி அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களும் வச்சுருப்பான். ஆனால் ஒரு பிளம்பரை கூட நீங்கள் வெளியால் கொண்டு போக முடியாது தெரியுமா உங்களுக்கு? சாதாரணமாக ஒரு பிளம்பரோ கார்பெண்டரோனா கூட அவன் கிறிஸ்தவனா அந்த சர்ச்சினுடைய மெம்பராக இருக்கானா மட்டும்தான் பார்த்து கூப்பிட முடியும். அதுக்கெல்லாம் பார்க்குற நீங்கள் இதில் என்ன பிரிவினை வந்துட போகுதுன்னு நினைக்கிறீங்க?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் வாராகி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலீட்டு ஈட்டுவதற்காக ஸ்பெயின் போயிருக்காரு. நம்ம முதல் நாள் போன புகைப்படங்கள் பார்த்தோம். அப்புறமா இன்னைக்கு அண்ணா அவருடைய நினைவு நாள், அதுக்காகவும் அந்த புகைப்படம் பார்த்தோம். ஆனால் அவர் அங்கே என்ன முதலீட்டு ஈட்டினார், அதை பற்றின எந்த டீட்டெயில்ஸுமே யாருமே சொல்ல மாட்டாங்க. ஸோ அவர் அங்கே என்ன பண்றாரு, என்ன மாதிரியான முதலீட்டுகள் ஈட்டிருக்காரு?
கடந்த முறை துபாய் போனார் இல்லைங்களா?
ஆமாம்.
துபாய் போன இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுவரையும் அவர் கொண்டு வந்த பணங்கள் எவ்வளோ, ஏன்னா கொண்டு போனது மொத்தம் போனது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய குடும்பத்தார், அவர் மனைவி, அது மட்டும் இல்லாமல் உதயச்சந்திரன் முதன்மை செயலாளர் அப்போ ஒன்றாவது இருந்தார். அவர் உமாநாத், 2 செக்ரட்டரி 2, அப்புறம் வந்து சண்முகம் IAS secretary 3, அனுஜார்ஜி 4 செக்ரட்டரி 4, அப்புறம் அவர் உதவியாளர் முதலமைச்சர் உதவியாளர் தனி செயலாளர் தினேஷ்குமார், நிதின் ஜான் அவர் பாதுகாப்பு அதிகாரி செல்வராஜ், இது மாதிரி ஒரு குரூப்பை கூப்பிட்டு போனார். எது கூப்பிட்டு போனார்னு பல இடங்களில் பல காட்சிகள் நம்மளும் சொல்லியிருக்கோம், பல ஊடகங்களையும் சொல்லியிருக்கு. என்னென்னா, போன உடனே லூலு மாலில் நாங்கள் வந்து போட்டோம் அக்ரிமெண்ட்டு, பல கோடி ரூபா வந்து நம்ம கடை வந்து சேர்ந்துடும் இன்றைக்கி அப்படின்னு சொன்னார். இன்றைக்கி வரையும் சிங்கிள் நயா பைசா கூட வரல. இவர் போனது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு ஒரு 9 கோடி ரூபாய் இழப்பு மட்டும்தான் இருக்குது. இந்த வெள்ளைப்பூண்டு இன்னொரு முறை கிளம்பி போயிருக்கு. போனது அரசு வரி பணத்தில் வந்து ட்ராவல் பண்ணி குடும்பத்தோடு போயிட்டு இவர் உடம்பு பார்த்துக்கிறதுக்காக போயிருக்க, உடல்நிலை சரியில்லை, அந்த சூழ்நிலை தான் அவர் பார்க்க போயிருக்காருன்னு பல ஊடகங்களில் நம்ம பார்த்துட்டு வரோம்.
ஆமா.
இதையெல்லாம் இல்லை, அதுதான் உண்மையும் கூட.
தற்போது கூட அதான் சொல்றாங்க.
சும்மா போயிட்டு அவருக்கு என்ன பிரச்சனையோ உடம்புல, அந்த உடம்பு ஏன்னா ஆண்டவன் நல்லா வச்சுக்கணும். ஆனால் அவருக்கு இருக்கிற ஃபேஷன் பிரச்சனைலாம் கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் ஸ்கின் டிசீஸு, அந்த மாதிரி தலை தோப்பா பிரச்சனை, இந்த பிரச்சனை நிறைய சொல்கிறாங்க. எதுவே அது நல்லா இருக்கட்டும், நல்ல விஷயங்கள். ஆனால் இதுக்கு எதுக்கு ஒளிமறைவு? உங்கள்கிட்ட தான் கோடி கோடியாக குவிச்சு வச்சு அடித்து வச்சுருக்கீங்களே, அந்த உங்கள் சொந்த காசுலேயே போகலாமே. இதுக்கு எதுக்கு நீங்கள் இன்னொரு பொய் புரட்டு இதெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு அங்கே போய் என்ன இப்போ தமிழ்நாட்டை பற்றி அவர் சிந்திச்சிருக்காரா? நீங்கள் சொல்கிறீங்க இன்றைக்கி ட்விட்டர் பேஜில் மட்டும் போட்டிருக்க அண்ணாவுடைய படம், நீங்கள் அண்ணா பிறந்த நாள்ன்றதெல்லாம் போட்டிருக்காங்க. எத்தனை நாளைக்கு அண்ணா ஒரு நாள் வச்சுருக்காருன்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டு மக்களே ஒரு ஞாபகம் வச்சிருந்து கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கும் போதே மக்களை பற்றி செஞ்சிருக்காரு. நீங்கள் சொல்லி தான் நான் நினச்சிட்டு இருக்கேன் அவர் ஸ்பெயின் போயிட்டு வந்துட்டாருன்னு நினச்சிட்டு இருக்கேன். நான் ட்விட்டர் பேஜில் பார்த்தா தெரிஞ்சு ஐயோ மறுபடியும் அங்கே தான் போயிருக்காரு போட்டிருக்குன்னு. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கும் போதும் மக்களை பற்றி அவர் பார்க்கறதில்லை, அவரை பற்றி நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம் பல இடங்களில். தமிழ்நாட்டு மக்கள் மீது அவர் என்ன இங்கே இருந்தாவே என்ன இருப்பார், எங்கே இருக்காருன்னே தெரியாது. அப்புறம் அங்கே போய் என்ன பண்ண போகிறார்? நமக்கு அவரால் ஒரு பிரயோஜனம் இல்லை. தொழில் முதலீடுன்றது தம்பி அவர் டிஆர்பி ராஜா கூட்டி போயிருக்கார். அவர் என்ன அங்கே ஒரு 4 கம்பெனி கடை, ஏதாவது 2 மளிகை சாமான் கடை, ஏதாவது வந்து செப்பல் கடை, அந்த மாதிரி கடைங்களை பிடிச்சி வச்சுருப்பானுங்க. அதுதான் முதலீடுன்னு நினைப்பாங்க. அதான் நடக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இது கொச்சைப்படுறதுக்காக சொல்லலை, முழுக்க முழுக்கமே இது ட்ராமா. கடந்த முறை பார்த்தீங்கன்னா தொழில்துறை அமைச்சராக இருந்தவர் யார்? நம்ம பிடிஆர் நிதி அமைச்சராக இருந்தார்.
நிதியமைச்சர்.
அப்புறம் வந்து தங்கம் தென்னரசு இருந்தார். கடந்த முறை நீங்கள் அவங்களாம் கூட்டே போல, அப்போ நம்ம விமர்சனம் வச்ச உடனே திருப்பி இப்போ கூப்பிட்டு போகிறீங்க. இப்போ 2 விஷயங்கள் 2 பண்ணாங்க. இப்போ சமீபத்தில் அவர் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி டிஆர்பி ராஜாவும் தாமோ அன்பரசு அந்த குடிசை மாற்று வாரியம் மற்றும் வந்து அந்த எம்எஸ்எம்இ மினிஸ்டர் பல்வேறு விதமான சிறு தொழில்களுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. இப்போ இருக்கிற நம்ம பார்த்தோம், அது உண்மையாகவே வரவேற்கிறோம். வந்து நல்லது செஞ்சால் கண்டிப்பாக சொல்கிறோம், வரவேற்கிறோன்றது. ஆனால் இங்கேருந்து நீங்கள் போனது வேற ஒரு காரணத்துக்காக போயிட்டு சும்மா மக்கள் காசை வந்து நீங்கள் இப்படி வீணடிக்கிறதை விட போன முறை செஞ்சு இன்றைக்கி வரையும் சிங்கிள் நயா பைசா வரலன்னு நான் சொன்னது மாதிரி ஒரு எல்லா ஆவணமும் இருக்குது. ஒரு பைசா குடும்பத்தோடு போகிறதுக்கு எதுக்கு அரசாங்க காசு?
இதெல்லாம் ஒரு பொழப்பா நமக்கு. நீங்கள் அதெல்லாம் நீங்கள் பணம் இல்லாதவன் பண்ணால் கூட சரின்னு சொல்லலாம். கோடி கோடியாக குவிச்சு வச்சு அடிச்சிருக்கீங்க. இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து பலமுறை ஆட்சியிலேருந்து அடிச்சிருக்கீங்க. இந்த காசு இன்னுமா சேர்த்து என்ன பண்ண போகிறீங்க, மிச்சம் போகிறீங்க. ஏன்னா எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. கலைஞர் அவர்களுக்கு வந்து நிறைய சால்வை போடுவாங்க. நிறைய சால்வைன்னா ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 2000 சால்வை இருக்குன்னு வச்சுக்கிங்களேன். ஒரு சால்வை எக்ஸ்ட்ரா வந்துருச்சு அப்படின்னா எனக்கு உதவியாளர்களே சொல்லியிருக்காங்க. அந்த காவல் பாதுகாப்பில் இருந்தாங்க இல்லையா, அவங்களே என்கிட்ட சொல்கிறத வச்சு தான் சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் நேரடியான தொடர்பு இல்லை. அதை 2 வீட்டுக்கு பிரிப்பாராம். 1000 சால்வை இவங்களுக்கு, 1000 சால்வை சிஐடினாருக்கு, 1000 சால்வை கோபாலபுரத்துக்குன்னு. ஒரு சால்வை இருந்துச்சுன்னா 2ஆக பிரித்து கிழிச்சு கொடுத்துருவாராம். சீரியஸாக சிரிக்கிறதுக்காக இல்லை, உண்மையாகவே அப்படி ஒரு மனப்பக்கம் உள்ளவங்க தான் இவங்க. அப்படியாப்பட்டவர்கள் வந்து ஏன் அதை சொல்கிறேன்னா பாருங்கள், இப்போ கூட வந்து உன்னுடைய வைத்தியம் பார்க்குறதுக்கு எங்களுடைய ரத்தத்தை உறிஞ்ச காசு எதுக்கு உனக்குன்னு தான் நம்ம கேள்வி கேட்குறோம். அதனால் அது ஒன்றுமே இல்லை. அவர் வந்து
இப்ப அப்படி இருந்தா கூட எதனால அவர் உடல்நிலையை மறைச்சிட்டு போகணும்னு நான்
இவங்க அதிமுக ஆட்சி காலத்தில் அவங்க வந்து அம்மையார் வந்து மருத்துவமனையில் இருக்கும்போது அவ்வளோ அசிங்கத்தை படுத்தினாங்க. கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது அந்த அம்மாவை. இது இவங்க மட்டும் இல்லை, இவங்க அப்பாவுக்கு இன்னொரு புத்தி இருக்குது. அந்த அம்மையார் வந்து சிறைச்சாலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கும்போது இத்தனை ரைடெலாம் பண்ணும்போது இத்தனை புடவையா, இத்தனை காலனியா, இத்தனை இதுவா, டேய் ஒரு நடிகை, அவங்க அம்மா மிகப்பெரிய நடிகை, ஒரு மிகப்பெரிய வம்சத்துலேருந்து வந்திருப்பாங்க, ஒரு பெரிய கோட்டீஸ்வரர் குடும்பம், இந்த பானண்டு என்ன சொல்லுவாங்க, சில்வர் ஸ்பூன் சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஆட்களை உன்ன மாதிரி ஏதோ மஞ்சள் பை தூக்கி திருவாரூர்லேருந்து தெரு தெருவாக சுற்றிட்டு இருக்கல. அந்த குடும்பம் நல்லா சம்பாதிச்சிருக்க குடும்பம், வசதி வாய்ப்பான குடும்பம். அப்போ உங்கள் வீட்டில் எங்க என் வீட்லேயே எனக்கு 10 விதமான ஷூ வச்சுருக்கேன், 10 விதமான செப்பல் வச்சுருக்கிறேன், நான் 10 விதமான இதை வச்சுருக்கேன். அப்படியாப்பட்ட எனக்கே இருக்கும்போது உனக்கு இல்லைன்றது பொறாமப்படுறியா, இல்லை அந்த அம்மாவுக்கு அதிகமாக வச்சுருக்கேன் பொறாமப்படுறியான்னு தெரியல. அப்படியாப்பட்ட ஒரு வன்மம் பிடிச்ச ஒருத்தவங்க தான் அந்த கருணாநிதியுடைய ஃபேமிலி. அதனால தான் சொல்கிறேன், இது எத்தனை நாளைக்கு இதே மாதிரி பொழப்பை நிகழ்வு ஓட்டுவீங்க? அடுத்து புள்ள ஓட்ட போகிறாரா, என் பேரன் ஓட்ட போகிறான்னா, இதுதான் இது ஒரு வார்த்தை, இது வந்து இது ஒரு மனுஷனுடைய ஒரு மேனஸா இதெல்லாம். அப்படி நீங்கள் மறைச்சி மறைச்சி கொண்டு போகிறதுக்கு காரணமே என்னன்னு கேட்டோன்னா, இதெல்லாம் அவங்க இமேஜை பாதிச்சிருமா. என்ன இமேஜ் உங்களுக்கு இருக்குது? ஏற்கனவே டேமேஜ் ஆகி கிடக்குது உங்கள் பரம்பரை சொத்து எல்லாம் மொத்தமாகவே.
உடல்நிலை சரியில்லை எல்லாருக்கும் வரும்.
இதில் வேறு இமேஜை பார்த்துட்டு அழைக்கிறாங்க.
உடல்நிலை சரியில்லாத அப்படின்னா எல்லாருக்கும் வர ஒரு பொதுவான விஷயம் தான். அதை மறைச்சு போறதுக்கான தேவை வந்து ஜெயலலிதா வந்து அப்படி அவங்க சொன்னதுனால தங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு நிலை பேசிடுவாங்களோன்னு நினைச்சேன்.
இல்லைங்கம்மா, அவர் ஏற்கனவே நம்ம பண காலனியில் பார்க்குறோம். 6 மணிக்கு மேலே எப்படி வந்து அந்த இவர் கவுண்டர் மணி ஒரு படத்தில் 6 மணிக்கு மேலே கண்ணு தெரியாது அவருக்கு.
கண்ணு தெரியும்.
அவர் வந்து 6 மணிக்கு கரெக்டாக வீட்டுக்கு போய் சேர்ந்துருவார். அந்த மாதிரி 6 மணிக்கு மேலே இவர் உடல்நிலை முடியாது. இவர் கிளம்புறதே காலைல பாவம் வந்து 12 மணி தான் வராரு செக்ரட்டேரியட்டுக்கு, திருப்பி போயிடுறாரு. 6 மணிக்கெலாம் போயிடுறாரு. 6 மணிக்கு மேலே எந்த நிகழ்ச்சியாக பார்த்துருக்கீங்களா அவரை? எனக்கு தெரிஞ்சு பார்த்ததில்லை. நீங்கள் பார்த்துருந்தா இருக்கலாம். ஏன்னா நீங்கள்
இப்ப கருணாநிதி 100 அதுல எல்லாம் வந்திருந்தது.
நூல் எப்போ விட்டுறாருங்க? 2 மணிக்கு விட்டுருப்பாரு, இல்லை 4 மணிக்கு விட்டுருப்பாரு.
நைட்டு வரை இருந்தது.
நைட்டு தூக்கு மாத்திரை போடாமல் வந்துருப்பார், அதனால் உட்காந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கலாங்க, ஏதோ ஒரு நாளில் வந்த மாதிரி நடக்கலாம். எப்போவுமே 6 மணிக்கு மேலே வெளியே வந்தது இல்லை. உண்மைதான். நீங்கள் நான் வந்து பொய் சொல்கிறதுக்காக சொல்ல, நீங்கள் அவருடைய டெய்லி வந்து நம்ம காணொலியை இது பார்க்குறோம்ல, புரோட்டோக்காலை பார்க்குறோம்ல, அதே தெரிஞ்சுக்கலாமே. அவர் உடல்நிலை ஒத்து வரல. நீங்கள் பல இடங்களை பார்த்துருக்கோம். உண்மை வயசாகிடுச்சு இல்லை. நீங்கள் ஆடிய ஆட்டம் என்ன, அந்த மாதிரி இவங்கெல்லாம் பண்ண அவ்வளோ ஆட்டங்கள் ஆடிக்கிறாங்க உடம்புல, அது வயசு இருக்கும்போது. அதனால இந்த விளைவுகள் இருக்கும், உடல்நிலை வந்து பாதிப்பு இருக்கும். ஸோ அதெல்லாம் பெருசாக எடுத்துகிட்டு இருக்காமல் அவர் போனதெல்லாம் ஒரு விளையாட்டுத்தனமாக எடுத்து வச்சுக்கிறது தான் ரொம்ப நல்லதாக நடக்கும். ஸ்பெயின் போகிறதுனால நமக்கு தான் பெயின் வருமே தவிர அவருக்கு எந்த விதமான இதுவும் இருக்காது.
மதுரை கிளை கோர்ட் வந்து புகழேந்தி அவர்கள் நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, அறநிலைத்துறையுடைய செயல்பாடுகள் வந்து சரியானதாக இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. அதுவும் கன்னியாகுமரியில இருக்க பகவதி அம்மன் கோவில்ல வந்து அதுல நடந்த பிரச்சனைகளையும் சரியான விதத்துல அவங்க கையாளவில்லை அப்படின்ற குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ பழனி கோவில்ல உள்ள போகக்கூடாது அப்படின்னு ஸ்ரீமதி அவர்கள் ஒரு இது சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி கோவில் விஷயங்கள் வந்து பாஜகவுக்கு சார்ந்த மாதிரி நீதிபதிகள் வந்து செயல்படுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
நான் மிகவும் கடவுளாக வணங்கக்கூடியவர்கள். ஏன்னா நான் கடவுளை வந்து படமாக தான் பார்க்குறேன். நிஜத்தில் பார்க்கக்கூடியவர்களாக நான் வந்து ஒரு நீதிபதிகளாக பார்க்குறவர்களாக தான் சொல்கிறேன். ஐயா ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களாக இருந்தாலும் சரி, கார்த்திகேயன் ஜட்ஜாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் சொன்ன ஐயா புகழேந்தி ஜட்ஜாக இருந்தாலும் சரி, ஸ்ரீமதி அம்மா இருந்தாலும் சரி, நான் பார்க்குற அத்தனை நீதிபதிகளையுமே நான் கடவுளாக தான் நான் பார்க்குறேன்.
புகழேந்தி
எந்த கடவுளுக்கு எப்படி ஒரு 100 கடவுள் இருக்குமோ அந்த மாதிரி கடவுளாக தான் நான் அவங்கள பார்க்குறேன். 48 பேர் இன்றைக்கி இருக்கிறாங்க. நான் வணங்கக்கூடிய கோயிலாகத்தான் நான் நீதிமன்றத்தை பார்க்குறேன். நீங்கள் சொன்னீங்க ஏதோ பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கான்னு, தயவு செய்து அப்படி ஒரு முத்திரையை நீதிபதிகள் மீது குத்த வேண்டாம். நான் எதுவும் சந்தேகமாக இருக்குது, ஏதோ உங்களை ஸ்டாலின் பேசி அமைச்சிருக்காரு என்கிட்ட நினைக்கிறேன். நீங்கள் வந்து சொல்லி அமைச்சிருக்காரா இதுமாரி பிஜேபி ஆதரவான ஜட்ஜிங்கன்னு சொன்னாரான்னு தெரியல.
சில
ஏன்னா திமுக புத்தி அப்படி தான் இருக்கும். ஏன்னா பல நீதிபதிகள் அப்படி முத்திரை குத்துனவங்க தான் அவங்க. ஆனால் இன்றைக்கி நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்து அறநிலைத்துறைன்னு ஒரு விஷயம் இன்னைக்கு தமிழ்நாட்டை சீரழிச்சிட்டு இருக்குது எல்லா கோயில்களுமே. அதனால தான் சொல்கிறோம், நீதிபதிகளும் கோயிலுக்கு போகிறாங்க, தன் கண்கூடாக பார்க்குறாங்க. இந்த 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 புராணமான காலகட்டத்தில் இப்படி ஒரு விஷயங்களில் இவ்வளோ வரலாற்று மிக்க சிறப்பு கோயிலெலாம் இருக்குது. அந்த கோயில்கள் எல்லா விதத்தையும் சிதைச்சி சீரழிச்சிக்கிட்டு இந்த திமுக மாடல்ன்ற ஒரு இயக்கம் வந்து, அதுவும் குறிப்பாக சாமியின் பேரில் பொட்டு வச்சுட்டு வேஷம் போட்டு அலையிற சேகர் பாபு என்கின்ற ஸ்னேக் பாபு பண்ணுற அயோக்கியத்தனம் மாதிரி உலகத்தில் வேறு எவனுமே பண்ண மாட்டான். இதெல்லாம் கண்டிப்பாக கடவுள் அவனை ஒரு நாள் கண்டிப்பாக அதுக்கான தண்டனையை கொடுப்பான்னு தான் நான் நம்புகிறேன். நீதிபதிகள்னு நீங்கள் பகவதி கோயில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு நீங்கள் அந்த கன்னியாகுமரி மட்டும் விட்டுருங்க, சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரையும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோயில்கள் எல்லாமே இந்த ரெண்டு ரெண்டரை வருஷத்தில் சீரழிஞ்சு இது வச்சுட்டானுங்க. ஒரு விதமான ஒரு சுத்தம் கிடையாது, ஒரு இது கிடையாது. ஏன்னா அந்த நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் இவங்களுக்கு கடவுளுக்கு எதிரானவர்களா அல்லது வந்து ஐயர்களுக்கு எதிரானவர்களா அப்படின்ற ஒரு தெரியாத ஒரு விஷயத்தை தான் நடத்திட்டு இருக்காங்க. ஒரு காட்டு மிராண்டித்தனமான அரசை வந்து கடவுள் பேரை வந்து நான் கும்பிட்றேன்னு சொல்லிட்டு பேசுகிற இந்த சேகர் பாபுலாம் ஏற்கனவே ஒரு குடும்பத்தை காட்டிடுச்சு, இன்னொரு விஷயம் காட்டக்கூடாதுன்னு நினைக்கிறோம் ஆண்டவன்ட்ட. ஏன்னா இதெல்லாம் பாவ செயல். கடவுளை கடவுளாக பாருங்கள். தயவு செய்து உங்களுடைய கொள்கை பேரில் நீங்கள் சொல்கிற திராவிட இயக்கத்தை சஞ்சி கட்சியை சார்ந்துட்டேன்றதுனால தவறான வழிகாட்டத்தை கொண்டு போயிட்டு பல சித்திரவாதிகளை உபாதைகளை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துடுவீங்களோன்னு தயக்கம் இருக்குது. ஏன்னா நீதிபதிகள்லாம் அந்த சிறைச்சாலை எப்படி இருக்கணும், கோயில்கள் எப்படி இருக்கணும், இதையெல்லாம் பார்க்குறது தப்பு. ஏன்னா சிறைச்சாலையும் சீரழிஞ்சு போய் கிடக்குது. சிறைச்சாலை என்பது சாதாரண விஷயம் இல்லை. கோயில்கள் எப்படி வந்து பழங்காலத்து கோயில்கள் எல்லாம் நீங்கள் தஞ்சை கோயில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வராங்க. எனக்கு ஒரு நபர், நான் வந்து இப்போது சமீபத்தில் ஒரு சாமியாரை பார்த்தேன். சிதம்பரம் நடராஜர் கோயில், மயிலாப்பூர் கோயில், அவர் தன் சொந்த பணத்தை போட்டு ஒரு சுவாமி அவர்கள் பண்ணிகிட்ருக்கார்.
ம். ம்.
எனக்கு அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா அது, அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை கூட ஒரு தனி மனிதன் வந்து இவ்வளோ பணங்களை தன் சொந்த வீடுகளை விற்று, இடத்த விற்று அந்த கோசாலை என்ற பேரில் பல்வேறு விதமான நன்மைகளை அந்த வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணிகிட்ருக்காரு. அப்படியாப்பட்டவர்கள் நிறைய தொழிலதிபர்களும் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு 2.5 வருஷமாக தமிழ்நாட்டை குட்டிச்சவராக்குறது மட்டும் இல்லை, அந்த கோயில்களையும் சிதைச்சி வச்சிருக்காங்கன்றதான் என்னுடைய இது.
இப்போ பழனி கோவிலுக்குள்ளாடி வந்து பிற மதத்தவர் வந்து உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்றது ஒரு பிரிவினையை வந்து உண்டு பண்ணுது.
மத கோட்பாடுகளில் ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு விஷயம் இருக்குங்க.
ம்.
நான் போய் கிறிஸ்துவ கோயிலில், நான் வந்து கிறிஸ்துவ பள்ளியில் படித்தவன். எனக்கு வந்து அந்த உணர்வு உண்டு. நான் வந்து ஜெருசலம் வரை நான் இயேசுவை நாடி போயிருக்கவன்.
ம்.
எனக்கு அந்த மதத்தின் மீது எனக்கு ஒரு ஈடுபாடு உண்டு. நான் ஒரு அப்பம் வாங்கி சாப்பிட முடியாது அந்த அந்த தேவாலயங்களில்.
ம்.
ஏன்னா அதுக்கு ஞானஸ்தானம் எடுக்கணும்னு சொல்லுவான்.
ஆ.
அப்போது நீங்கள் அதை பார்க்குறீங்க. இஸ்லாமியர் கோயிலில் எங்கள் அம்மா அப்பாலாம் கூப்பிட்டு போய் ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா கொண்டு போய் நிற்க வச்சு அங்கே மந்திரிச்சு விடுவாங்க. ஒரு மாதிரி ஓதி மந்திரிப்பாங்க சில இதில்.
தர்கா. ம்.
அதையெல்லாம் நான் ஒரு படிக்கட்டு வரையும் தான் போக முடியும், உள்ளே போக முடியாது.
ம்.
ஏன்னா நீங்கள் வந்து இஸ்லாமியராக நீங்கள் மதம் மாற்றம் செய்தால் மட்டும்தான் ஒரு விஷயத்தை கொண்டு வர முடியும்.
ம்.
அது ஒவ்வொரு மதத்துக்கும் உள்ள மாதிரி தான் இந்து மதத்துக்கும் ஒரு வழிமுறை வச்சுருக்கான். கொடிமரத்து வரையும் வா, பார், ரசி, அதோடு முடிஞ்சு போச்சு.
ம்.
நீ வணங்கணும்னு நினச்சேன்னா நீ அதுக்கான அஃபிடவிட் இருக்குது. நான் இந்த கடவுளை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன், நான் வந்து இந்துவாக நான் வந்து மாறிக்கொள்கிறேன். இதில் என்ன தவறு இருக்குது? நீதிபதி அந்த அம்மையார் ஸ்ரீமதி அவர்கள் சொன்னதில்லை.
இப்போ வந்து பிறப்பால ஒரு மதத்தை வந்து அவங்க சார்ந்தவளா இருக்காங்க. இப்போ ஒரு மத கடவுள் மேல அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த கடவுளை நான் பக்கத்துல போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படும் போது நான் ஒரு ஹிந்துவாக மாறினா மட்டும்தான் அங்க போக முடியும்னு அப்படின்னு சொல்றது அது வந்து வேற்று மதமா வந்து ஒரு வேதனை கொடுக்கும்.
மாற்று மதத்துக்காரன் மட்டும் எப்படி உள்ளே வச்சுருக்கீங்க? அது ஏன் கேட்க மாட்டீங்க?
அதுவும் ஒரு சரியான செயல் இல்லை. நம்மளும் அதை அப்படி பண்ணணும்னு நினைக்கிறீங்க.
இல்லைங்க, இது இன்னைக்கு வரப்பட்ட சட்டம் இல்லை.
ம்.
வெள்ளைக்காரன் காலகட்டத்திலேயே எப்படி நம்ம இந்திய அரசு சட்டங்கள் வந்துச்சோ அந்த சட்டங்கள் இன்றைக்கும் இருக்குது.
ம்.
இவங்க புதுசாக அந்த நீதிபதிகள் வந்து இல்லை. அங்கே நடந்த பிரச்சனைகள் வேறு. அங்கே பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர் தன்னுடைய உறவினர்களை கூப்பிட்டுக்கிட்டு அந்த விஞ்சின்ற பகுதிக்கு போகிறாரு. போகும்போது அவர் தாடி இதெல்லாம் வச்சுருக்காரு, புர்காலாம் போட்டு போகிறாங்க.
ம்.
அது வரையும் எந்த தொந்தரவும் இல்லாமல் கொடிமரத்துக்கிட்ட வரையும் வராரு. அதை தாண்டி உள்ளே நான் வர பார்க்க சுற்றி காமிக்கிறேன்னு சுற்றுலா பொருட்காட்சி இல்லை இது.
ம்.
இது இப்போ இது வந்து இறைவனுடைய வாழக்கூடிய புனிதமான ஸ்தலம். இதில் யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்றது மத கோட்பாடுகளே தனித்தனியாக பிரித்து வச்சுருக்குது. நீங்கள் இல்லாத மத கோட்பாடையை நீங்கள் உருவாக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கு சட்டத்திட்டங்களை திருத்திட்டு வரணும். இது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தான் அந்த நீதிபதி அவர்கள் இந்த விஷயத்தை தெளிவுபட சொல்லியிருக்கார்.
சரி, ஏன்னா இன்னொரு விஷயம், இங்க இஸ்லாமியர்கள் வந்து ஒரு புர்காவோ ஹிஜாபோ போட்டு வரதுனால நமக்கு தெரியுது இந்த மதத்தை சார்ந்தவர்கள். அந்த மத அடையாளம் இல்லாம எத்தனை பேர் உள்ள வந்துட்டு போறாங்களா இருக்கும்.
இல்லைங்க, நீங்கள் திருப்பதி போயிருக்கீங்களா?
ம். இல்ல.
நான் வந்து மாதத்துக்கு ஒரு முறை திருப்பதிக்கு போகிறவன்.
ம்.
அங்கே நீங்கள் வந்து ஐடி கார்டு இல்லாமல் நீங்கள் ஏறவே முடியாது.
ம்.
நீங்கள் கீழேயே உங்களை ஃபில்ட்ரு பண்ணிருவான்.
ம்.
உங்களுடைய ஐடி கார்டு, டிக்கெட் இருக்கணும். அந்த டிக்கெட்டில் உங்கள் பேர் இருக்கும், வயசு இருக்கும், எதை இருக்கணும். ஏன்னா திருப்பதி அப்படி தான். திருப்பதி மட்டும் இல்லை, பல்வேறு இடங்களில் ஸ்தலங்களில் நம்ம இந்துக்கள் முறைப்படி நம்ம எல்லா மதத்தையும் ஏற்றுக்கிறோம், நம்ம நினைக்கிறோம், கடவுளை கும்பிட்றோம்.
ம்.
அந்த எண்ணம் மனுஷனுக்கு உண்டு. மதத்தில் வந்து கடவுளுக்கு எதை பற்றியும் பிரிவினை வைக்கல. மனுஷங்களாக சில விஷயங்களை ஒரு சட்டத்திட்டத்தை உருவாக்கி வச்சுக்கிட்டான். இந்து மத கோட்பாடு பிறகு ஒரு விஷயம் வச்சுருக்கிறான், கிறிஸ்துவ கோட்பாடு தனியாக வச்சுருக்கிறான், நீங்கள் இந்து கோட்பாடு தனியாக வச்சுருக்கான், பௌத்தர்கள் தனியாக ஒரு கோட்பாடுகள் இருக்குது.
ம்.
இப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு வந்து அதை இதை பார்த்து தான் உள்ளே கூப்பிடுவான். நீங்கள் ஒரு பௌத்தனை பார்த்தா தெரியாதா உங்களுக்கு? ஏன் ஒரு சிங்கை பார்த்தா உங்களுக்கு தெரியாதா?
ம்.
ஒரு இஸ்லாமியனை பார்த்தா தெரியாதா நம்ம இஸ்லாமியனா இல்லையான்றது? நீங்கள் இன்றைக்கி எல்லாருமே சில பேர் வந்து சொல்லுவாங்க, இன்றைக்கி பொட்டு வைக்காத பெண்களை நிறைய பார்க்குறோம், அது ஒரு பேஷனாக பார்க்குறாங்க.
ம்.
ஆனால் அதை இதுலேயே தெரிஞ்சிடும் உங்களுக்கு சிசிடிவி பண்ண. ஏன்னா அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இதன் இந்துவாக நீ மாறிட்டு வான்லாம் அப்படி சொல்லலை, ஒரு அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணுன்னு தான் சொல்கிறான். அதை தான் அர்த்தமும் சொல்கிறாங்க. இது இன்றைக்கி நடக்கப்பட்டதான். ஏன் அர்ஜுன்
அந்த அஃபிடவிட் வந்து மதம் மாற சொல்ல, நான் இந்த கடவுளை வந்து நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
முழுமையாக ஏற்றுக்கொள்கிறாவே நீங்கள் மாறிட்டேன்னு அர்த்தம்.
ஆ.
நீங்கள் எப்படி அது மாறாமல் இருக்க முடியும்? நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன், நான் ஏற்றுக்கிறேங்க.
நான் கேட்கறது ஒரு சர்டிபிகேட் வேயே அது மாறாது இல்லையா?
எது
நான் கேட்குற ஒரு சர்டிபிகேட் வே அது அஃபிடவிட்டை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்றுக்கொண்டேன்றது மட்டும்தானே இங்க இது பண்ணும்.
இந்து அறநிலைத்துறை அலுவலகம் இருக்குது நுங்கம்பாக்கத்தில் இருக்கு இல்லையா? அந்த அறநிலைத்துறை சம்மந்தப்பட்டவர்களில் ஒரு இந்துக்களை தவிர வேறு எந்த மதத்தினும் அங்கே வந்து பணிபுரிய முடியாது. அதே மாதிரி வக்ஃப் போர்டு இருக்குது இஸ்லாமியர்களுக்கு.
ஆ.
அந்த இடத்து வக்ஃப் போர்டில் கிட்டத்தட்ட அரசு சலுகை பணம் தான் சம்பளம் கொடுக்குறாங்க.
ம்.
அங்கே இஸ்லாமியர்கள் தவிர ஒரு இந்துக்கள் கூட அதில் இருக்க முடியாது. அப்படி அங்கே ஒரு சட்டத்திட்டம் வச்சுருக்கான்.
ம்.
தேவாலயங்கள்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய தேவாலயங்கள் அவங்களுக்கு சிஎஸ்ஐ, இஎஸ்சி, ஆர்சி அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களும் வச்சுருப்பான்.
டயோசிஸ் இருக்கும். ஆ.
ஆனால் ஒரு பிளம்பரை கூட நீங்கள் வெளியால் கொண்டு போக முடியாது, தெரியுமா உங்களுக்கு?
ம்.
சாதாரணமாக ஒரு பிளம்பரோ கார்பெண்டரோனா கூட அவன் கிறிஸ்தவனா அந்த சர்ச்சினுடைய மெம்பராக இருக்கானா மட்டும்தான் பார்த்து கூப்பிட முடியும். அதுக்கெல்லாம் பார்க்குற நீங்கள் இதில் என்ன பிரிவினை வந்துட போகுதுன்னு நினைக்கிறீங்க? அவன் கோட்பாடு அவன் வந்து உயர்த்தி வைக்கணும்னு நினைப்பான் இல்லையா?
ம்.
நான் என் மதம் சம்மதம் சொல்லி நான் எதை வேணால் செய்யலாம்.
ம்.
ஆனால் கோட்பாடுகள் அது செய்யாது இல்லை. எனக்கு வந்து எனக்கு என்ன உடன்பட்டுருக்கு?
ம்.
நான் தான் சொன்னேன்னு, எந்தெந்த ஸ்தலத்தில் எங்கெங்கே வைக்கணுன்றதை அவங்களே மனுஷன் வந்து முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நமக்கு என்ன இருக்குது? எல்லாரும் ஒரு விஷயம் கேளுங்க, இது எல்லாரும் மாற்றினா மட்டும்தான் மாற்ற முடியும். தனியாக ஒரு மனுஷனால், ஒரு நீதிபதியெல்லாம் இதை மாற்ற முடியாது. ஆனால் நீதிபதி அவங்க சொன்ன விஷயம் ஏற்கனவே இந்த சட்டத்தை தான் அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் வாங்க, என்ன சட்டத்தில் இருக்கோ அதை சட்டப்பிரகாரம் நான் முறையாக செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரியாக தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
சரி, எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.